ஹலோ வியூவர்ஸ், வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடிச் சென்று பேசுவதில் தப்பில்லை, தேடி வராதவரிடம் தேடிச் சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படித்தான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்து விடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று காரணத்திற்காக பழகும் உறவு, இரண்டாவது காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள், மூன்றாவது காலம் முழுதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாம் அவர்களோடு முடியுமானவரை சேர்ந்து வாழ பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை தாழ்ந்தால். உண்மையான அன்புக்கு போலி உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. பிறர் கூறும் குறைகளை கண்டு வருந்தாதீர்கள். நிறையுடையவர்களிடம் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்ததில்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்குத்தான்.
தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டு விடுவானா? தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சினைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள், தானாகவே அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சினைகளை உருவாக்கியும் பிரச்சினைகளை தவிர்த்தும் பிரச்சினைகளுடன் எதிர்த்தும் பிரச்சினைகளுடனேதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சினைகள் ஒன்றும் எதிரி அல்ல, நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு. அசைவின்றி இருக்கும் தங்களை 100% முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவி போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கக்கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சனையை பெருசாக்குறது. ரெண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனை பெருசாகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சினைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சினைதான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சினை முடிவுக்கு வரும். உனது பிரச்சினை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு, எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சினைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரமில்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர்னு தவிச்சாலும் கடற் நீர் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சனைன்னு தவிச்சாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், நீ மனசு வைக்கலன்னா முடியவே முடியாது. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள்.
வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமா ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படியோ உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காதவங்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சாலும் பிடிக்காமத்தான் இருக்க போகுது. உங்களை புரிஞ்சிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்க எப்படி இருக்கீங்க என்கிறத வச்சு நீங்க எப்படியானவர் என்பதை புரிஞ்சிக்குவாங்க. ஆனா உங்களை புரிஞ்சிக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்க போய் என்னதான் உங்களை பற்றி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறதே இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்கள் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ ரெண்டு தரமோ அந்த உறவு முறிஞ்சிடக்கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பில்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை மேலே வெறுப்பு வந்துடும். அந்த உறவு மேலையும் நிச்சயம் வெறுப்பு வந்துடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கிறாங்க இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீர்கள். நீங்க நீங்களாயிருங்க. நீ இல்லாமல் வாழப் பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி ஞாபகப்படுத்த நினைக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொள். ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாய் போலத்தான், எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவர்களுக்கு தேவையானோர் வந்தவுடன் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.